இல்லை, நெல்லை அம்பாசமுத்திரம் இசக்கி பாண்டியன் அவர் தான் சம்பவத்தை அரங்கேற்றியவர். அவர் வந்து ஆலங்குளத்தில் அவரோட மனைவி மகாலட்சுமி அவங்க கல்யாணம் ஆகி வாழ்ந்துட்டு வர்றாங்க. இது நெட்டூர் தான் போலீஸ் லிமிட், இந்த சம்பவம் நடந்த லிமிட் காவல் நிலையம். அப்போ இசக்கி பாண்டியனுக்கும் அவங்க மனைவி மகாலட்சுமிக்கு இடையே குடும்ப தகராறு நடந்திருக்கு. அப்புறம் அவங்க அப்பா வீட்டுக்கு இவங்க ஆலங்குளம் அவங்க அப்பா வீட்டுக்கு வந்துடுறாங்க. யார்? மகாலட்சுமி. இசக்கி பாண்டியன் என்ன பண்ணுறாரு, தன்னோட நண்பரை கூட்டிகிட்டு வந்து இங்கே வீட்டில் வந்து வாய் தகராறுல ஈடுபடுறாரு. யார்? மகாலட்சுமி குடும்பத்தில் அவங்க மாமனார்ட்ட எல்லார்ட்டையும் பொண்டாட்டி என்னோட அனுப்பி வைங்க அப்படின்னு. சண்டை உச்சமானோன்னா அவங்க போலீஸ் ஹண்ட்ரட் கால்ஸ் அடிக்கிறாங்க. அப்போ தலைமை காவலர் ஏட்டும் ஒரு பெண் காவலரும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. நெட்டூர் போலீஸ் முருகனும் நெட்டூர் காவல் நிலையத்துக்கு வந்து வர்றாங்க.
முருகன் அவங்களும் இன்னொரு சரி
இங்கே வந்து என்னப்பா சண்டை, உடுப்பா அமைதியாக வாப்பா, ஸ்டேஷனுக்கு வாப்பா பேசிக்குவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. அப்போ முயற்சி பண்ணக்குள்ள இவர் இசக்கி பாண்டியன் ட்ரிகர் ஆகி என் குடும்ப சண்டையில் உனக்கு என்னடா வேலைன்னு சொல்லி விரட்டி விரட்டி வெட்ட ஆரம்பிக்கிறாரு. தலைமை காவலர் முருகனா கை காலு காது காது பக்கம் எல்லாம் வெட்டு விழுந்துருது.
முருகன் அவர்களே சார். ம்.
வெட்டு விழுந்தோன்னே ஆகா அடுத்த செகண்ட் ஆக என்னடா போலீஸே வெட்டிட்டு பண்ணோன்னே போட்டுட்டு எஸ்கே பாண்டியன் அப்ஸ்காண்ட். அப்புறமா எஸ்பி அரவிந்த் அவர் தான் அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். அவர் தலைமையில் ஸ்பெஷல் டீம் ஒன்று அமைச்சு, அவர் அமைச்சர் ஸ்பெஷல் டீம் ஒன்று உடனடியாக அமைச்சு அதுக்கப்புறம் தான் எஸ்கே பாண்டியனை கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணி இப்போ சிறையில் அடைச்சிருக்கிறாங்க.